பார்வை வழி எங்கும் இனி தேவை. உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால்.
தன்னுடைய பார்ட்னர் மேல எவ்வளோ அன்பும் காதலும் வச்சிருந்தா இப்படி புது கார்ல ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய காலை அதுல நினைச்சு கார்ல வச்சிருப்பார்ல,
குளிர் வீசும் இது.
பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. தனக்கு இவங்க தாங்க லக்ஷ்மி, இவங்க பாதம் பட்டா போதும் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு தன்னுடைய பார்ட்னர் கால்ல இப்படி ஆரத்திய நினைச்சு கார்ல வச்சிருந்திருக்காரு.
அவளோடு இருக்கும் ஒருவித சிநேகிதனானே, அவளுக்கு பிடித்த ஒரு வகை சேவகனானே.
ஷரத் பட்டேல் அப்படின்ற பேஜ்ல இருந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் நம்ம எல்லாத்தையுமே பாதியா பகிர்ந்துக்க கூடிய ஒருத்தங்க தான். சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்துலயுமே நம்ம கூட இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட இவங்க சந்தோஷமான தருணத்துல அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசா அவ்வளோ லட்சம் போட்டு ஒரு கார் வாங்கிட்டு வந்த உடனே அந்த கார்ல இவங்களுடைய காலை பதிய வச்சிருந்திருக்காரு. புதுசா வாங்கிட்டு வந்த காருக்கு பூஜை போட்டிருக்காங்க, ஆரத்தில எடுத்திருந்திருக்காங்க. அப்ப அந்த ஆரத்தி தண்ணியில தான் இவங்களுடைய காலை நினைச்சு அப்படியே தூக்கி கார்ல காலை வச்சு இந்த மாதிரியான ஒரு அச்சு பதிக்கிறாரு. அளவற்ற அன்பின் காரணமா கண்டிப்பா இவர் இதை பண்ணியிருந்திருப்பாரு. இதை பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு மறக்காம Behindwoods பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.